கரீம்ஸ் பிரியாணி பேரடைஸ் அத்லிபெட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் சலாம்க்கும் ஒரு அஹ்மதுல்லாஹி ஒபரகாத்து அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே அருமை உறவுகளே உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய தினம் நம் எல்லோருக்கும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் தேவைப்படுகிற ஒரு முக்கிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன் நபிகலார் சல்லல்லாஹூ அலைவசல்லமன் அவர்கள் கேட்கிறார்கள் உங்களுக்கு ஒன்று தரட்டுமா சொல்லித்தரட்டுமா அல்லா ஒஹ்மீருக்கும் மிசீதில் இஸ்திஃபார் இஸ்திகபாரிலேயே தலைசிறந்த இஸ்திகபார் எது என்று சொல்லித்தரட்டுமா என்று கேட்டார்கள் இஸ்தி ஹஃபார் பாவ மன்னிப்பு இது உள்ளபடியே சிறந்தது தானே நிச்சயம் நம் வாழ்க்கையோடு ஒவ்வொரு நாளும் தொடர்புடையதுதானே செய்கிற பாவத்திற்கெல்லாம் நாம் நிச்சயம் அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேட்டாக வேண்டுமே அல்லாவிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு என்ன வெக்கம் இருக்கிறது என்ன நாணம் இருக்கிறது என்ன கூச்சம் இருக்கிறது செய்தது நாம் பார்த்தது அவன் பார்த்த அவனிடத்திலேயே செய்ததை ஒப்புக்கொண்டு கண்ணீர் விட்டு அல்லாவிடத்திலே பாவம் மன்னிப்பு கேட்பதனால் எந்த தப்பும் இல்லையே இல்லையா எனவே தான் நபிகள் சல்லல்லா அலி வல்லாம் சொன்னார்கள் நான் ஒவ்வொரு நாளும் என் ரப்பிடத்தை இஸ்துவார் செய்கிறேன் இன் அஸ்தபுல்லாஹு அத்தூபு இலை ஃபி அத்தமர்ரா நூறு விடுத்தம் நூறு தடவை நான் என் ரப்பிடத்திலே அஸ்தகல்லா அஸ்தகருல்லா என்று சொல்லி பாவ மன்னிப்பு தடுகிறேன் என்றார்கள் பெருமானார் சல்லல்லாஹு அலைவாசல்லாம் பாவங்கள் முன்பின் மன்னிக்கப்பட்டவர்கள் நமக்கான பாடத்தை சொல்லித் தருகிறார்கள் நானே நூறு துணவி கேட்கிறேன் நீங்கள் எல்லாம் எம்மாத்திரம் என்று சொல்லாமல் சொல்லித்தருகிறார்கள் இல்லையா அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் பாவன் மன்னிப்பை தொடர்ச்சியாக செய்தால் என்ன கிடைக்கும் என்னவென்னாமோ கிடைக்கும் முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் ரிசுக் விசாலப்படுத்தப்படும் நீங்கள் அறியாத புறத்திலிருந்து உங்களுக்கு கொண்டு வந்து அல்லா ரிசுக்கை சேர்ப்பான் நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க அந்த இடத்துல இருந்தெல்லாம் வந்து உங்களுக்கு அல்லா ரிசுக்கை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பான் ஏன் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சிறப்புத்தன்மை பாவ மன்னிப்பு கேட்குதல் அஸ்தகஃபிருல்லா அஸ்தகஃபிருல்லா என்று நாமால் சொல்லுதல் உள்ளத்தால் உருகுதல் இது இரண்டும் இணைந்திருக்கிற பொழுது இது தொடர்ச்சியாக உங்கள் வாழ்க்கையிலே தொடர்கிற பொழுது அல்லாஹு தாலா நீங்கள் உங்களுக்கான ரிசுக்கை தேடுகிறீர்கள் அல்லாஹ் சொல்கிறான் இஸ்திகுபாரை நீங்கள் வளமையாக்குங்கள் உங்களுக்கான ரிசுக்கை நான் கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கிறேன் என்கிறான் ரிசுக்கை சேர்க்கக்கூடிய வேலையை இஸ்திகுஃபார் செய்கிறது அதே மாதிரி இன்னைக்கு கவலை கஷ்டம் எக்கச்சக்கமான பேர் அதில் போட்டு உலண்டுக்கிட்டு வரோம் கவலை இல்லாதவர்கள் கஷ்டம் இல்லாதவர்கள் சிரமம் இல்லாதவர்கள் நெருக்கடி இல்லாதவர்கள் உண்டா அவரவருக்கு அவரவருடைய சிரமம் கஷ்டம் பெரிதாக இருக்கிறது எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு கவலை ஏதாவது ஒரு நெருக்கடி பிள்ளைகளை வச்சு சில பேர்த்துக்கு நெருக்கடி குடும்பத்தை வச்சு சில பேர்த்துக்கு நெருக்கடி ஆ மனைவியை வச்சு சில பேர்த்துக்கு நெருக்கடி கணவனை வைத்து சில பேருக்கு நெருக்கடி ஆ தொழிலை வைத்து சில பேருக்கு நெருக்கடி தொழில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போட்டி பொறாமை அதை வைத்து சில பேருக்கு நெருக்கடி நெருக்கடிகளும் கவலைகளும் பல ரூபங்களில் இன்றைக்கு மனிதர்களுக்கு வருது அல்லாஹுவின் ரசூல் சொன்னார்கள் சல்லு அலைவசல்லம் உங்களின் கவலையெல்லாம் போக்குவதற்குரிய ஆக சிறந்த மருந்து நீங்கள் அல்லாவிடத்தில் இஸ்திகபார் செய்யுங்கள் பாவம் மன்னிப்பு கேளுங்கள் அல்லாஹ் உங்கள் கவலைகளை போக்குவான் உங்கள் கஷ்டத்தை தீக்குவான் அது மட்டுமல்ல உங்களுக்கான ரிசுக்கை கொண்டு வந்து அறியாத புறத்திலிருந்து கொண்டு வந்து சேர்ப்பான் நிறைய நிகழ்ச்சிகளை சொல்ல முடியும் அறியாத புறத்திலிருந்து கிடைத்த ரிசுக்கிற்கு எக்கச்சக்கமான செய்திகளை சொல்ல முடியும் நான் சுருங்க சொல்கிறேன் இஸ்தி நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளோடும் தொடர்புடையது எனவேதான் நூஹ நபி அலி இஸ்லாம் தன் சமூக மக்களிடத்திலே சொல்கிறார்கள் கஃபாரா உங்கள் ரப்பிடத்திலே நீங்கள் பாவம் மன்னிப்பு கேளுங்கள் அவன் மன்னிக்க தகுதி உள்ளவனாக இருக்கிறான் உலகத்தில் மன்னிக்க தகுதி யாருக்கு உண்டு அல்லாவுக்கு மட்டும்தான் உண்டு இல்லையா நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு மன்னிப்புலாம் பிடிக்காது நான் மௌத்தானாலும் மன்னிக்க மாட்டேன் நான் மரணிக்கும் முறை அவனை பார்க்கவே மாட்டேன் மன்னிக்க மாட்டேன் அவன் செஞ்ச தப்பு அவ்வளோ பெருசு என்று சாதாரண விஷயங்களுக்கு சொல்லி கடந்து போய் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் சொல்கிறான் எந்த பெரிய குற்றம் செய்தாலும் மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிப்பேன் தயார் நூடபி சொன்னாங்க அல்லாஹ் மன்னிச்சா என்ன செய்வான் வானத்திலிருந்து உங்களுக்கு மலையை கொடுப்பான் திதுக்கும் உங்களுக்கு பொருளாதாரத்தை பெருக்கி கொடுப்பான் செல்வ பிள்ளை செல்வங்கள் இல்லை என்றால் பிள்ளை செல்வங்களை அல்லாஹ் கொடுப்பான் இல்லையா இஸ்திகபார் செய்வதால் கிடைக்கக்கூடியது என்ன வானம் பூமி செழிக்கும் பஞ்சம் நீங்கும் வறுமை நீங்கும் இஸ்திகபார் மூலமாக உங்கள் பொருளாதாரம் பெருகும் இஸ்திகபார் மூலமாக உங்களுக்கு பிள்ளைகள் இல்லை என்றால் சந்ததிகள் இல்லை என்றால் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி ஏங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் என்றால் இஸ்திகபார் செய்யுங்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அல்லா சொல்கிறான் நூகு நபி சொன்னதை செய்தியே அல்லா சொல்கிறான் அல்லாஹ் உங்கள் பாவத்தெல்லாம் மன்னிச்சுட்டானா நீ இஸ்திகபாரம் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா இது இதெல்லாம் தருவான் அல்லாஹ் இஸ்திகபாரின் பலன் பலன் ரொம்ப பெருசு நம்ம தான் இறுதி கட்டத்தில் இருக்கிறோம் நாம் எல்லாவிடத்தில் கண்டிப்பாக உருக்கமான முறையிலே பாவ மன்னிப்பை கேட்டு வேண்டி முழுமையாக பெறக்கூடிய நாட்களில் நாம் இருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்வோம் எனவே அன்பர்களே இஸ்திக்பாருடைய அந்த வார்த்தைகள் பல வகையிலே வந்து இருக்கிறது பல ரூபத்தில் அதனுடைய அமைப்பு இருக்குது ரசூலுல்லா கேட்குறாங்க உங்களுக்கு இஸ்திக்பாரில் தலை சிறந்த இஸ்திக்பார் எது என்று சொல்லித்தரட்டுமான்னு கேட்குறாங்க சஹாபாக்கள் சொன்னாங்க அவசியம் சொல்லித்தாங்க நாயகமே ரசுல்லா சொன்னாங்க நான் தர்றேன் அதை ஓதுனா என்ன கிடைக்கும்னு சொன்னாங்க என்ன பலன் கிடைக்கும் அந்த பலனை தெரிஞ்சாதாரங்க நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம் எப்போ ஒரு ஒரு விஷயத்தினுடைய முழு பலன் நமக்கு முழுமையாக உள்வாங்க முடிகிறதோ அப்போ அதை கைவிடாமல் அதை நிறுத்தாமல் செய்வோம் அதை எப்படியாவது செய்தே தீர வேண்டும் என்ற அந்த லட்சியத்தோடு நாம் பயணிப்போம் இல்லையா இந்த தலை சிறந்த இஸ்திகாரை ஓதுவதனால் என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் சொர்க்கம் கிடைக்கும் ரசூல்லா சொன்னார்கள் யார் ஒருவர் காலையில் இதை ஓதுகிறாரோ ஓதி மாலை வருவதற்கு முன்னால் அவர் மரணித்து விட்டால் அல்லாஹ் நேரடியாக அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் அடுத்து சொன்னாங்க யாரொருவர் மாலையில் ஓதுகிறாரோ காலை வருவதற்கு முன்னால் அவர் மரணித்து விட்டால் அவருக்கு அல்லா நேரடியாக சொர்க்கத்தை கொடுப்பான் இந்த ஹதீஸை நீங்கள் தப்பாக புரிஞ்சக்கூடாது இப்போ அஞ்சு வகுத்து துருகம் வேண்டாம் நோன்பு வேண்டாம் ஜக்காத்து வேண்டாம் தர்மம் வேண்டாம் ஹஜ்ஜி வேண்டாம் உம்ரா வேண்டாம் முதல்ல இதை மட்டும் செஞ்சுட்டு உட்காந்துருவோம் காலையில் ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை முடிஞ்சு போச்சு எவ்வளோ லேஸ் போச்சு அப்படின்னு தப்பாக நீங்கள் புரிஞ்சக்கூடாது செய்யக்கூடிய கடமைகளை எல்லாம் செய்துவிட்டு இதையும் தொடர்ச்சியாக செய்தால் உங்களுக்கு பகலில் எந்த நேரத்தில் மவுத்து வந்தாலும் சரி இரவில் எந்த நேரத்தில் மவுத்து வந்தாலும் சரி காலையில் ஒரு தடவை மாலையில் ஒரு தடவை இதை நீங்கள் ஓதி இருந்தால் நிச்சயம் அல்லாஹ் இதன் வரக்கத்தை கொண்டு சொர்க்கத்தை தருவான் எவ்வளோ பெரிய லேசான வழி சொர்க்கத்தை என்னுடைய உம்மத் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானா சல்லல்லாஹ் வலிவுசல்லமான் அவர்கள் காட்டித் தருகிற எவ்வளவு அற்புதமான எவ்வளவு மிகச்சிறந்த வழி இது பாருங்கள் அந்த இஸ்திகுவாரை உங்களுக்கு நான் சொல்லி தருகிறேன் இந்த இஸ்திகாருடைய அந்த வாசகத்தை தமிழிலும் அரபியிலும் இன்ஷா அல்லா இந்த காணொலிக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனிலே நான் பதிவு செய்கிறேன் தேவைப்படக்கூடியவர்கள் அதிலே பார்த்து படித்து மனநமிட்டு தினசரி ஓதிவாருங்கள் அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம் நீங்களும் துவா செய்யுங்கள் சொல்லித்தரக்கூடிய நானும் கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய நீங்களும் இந்த இஸ்திஹாரை வாழ்நாள் முழுவதும் ஓதுவதற்கு இந்த புனித ரமதானில் ஓதி வருகிறோம் இதை வாழ்நாள் முழுவதும் ஓதி வருவதற்கு அல்லா உங்களுக்கும் எமக்கும் பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் வாசகர்களுக்கும் அல்லா அதை நசீபாக்கட்டும் என்று நான் துவா செய்து கொள்கிறேன் رسول الله صلى الله عليه وسلم اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك இதான் அந்த இஸ்திகார் கொஞ்சம் லென்த்தாக இருக்குதோ இருந்தாலும் இருக்கட்டு பரவாயில்ல சொர்க்கத்தை தரக்கூடிய இஸ்திகிபாராச்ச கொஞ்சம் பெருசாக இருந்தால் பரவாயில்ல மனதம் செய்து கொள்வோம் ஒரு மா ஒரு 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 நாலு நாள் தொடர்ச்சியாக நீங்கள் இதை பார்த்து ஓதுங்கள் நான் பதிவிடக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த துவாவை எடுத்து எழுதி அல்லது உங்களுடைய மொபைலில் நீங்கள் அதை டைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் பார்த்து நான்கு நாட்கள் ஓதுங்கள் ஐந்தாவது நாள் தானாக பார்க்காமல் உட்கார்ந்த உட்கார்ந்தால் வந்துவிடும் எனவே அன்பர்களே இஸ்தி வாழ்க்கையில் வளமையாக செய்யப்பட வேண்டும் பல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது அதிலும் குறிப்பாக நான் சொல்லிக் கொடுத்த இந்த செய்யுதல் தொழில் இஸ்தி இஃபார் இஸ்தி தலை சிறந்த இஸ்திக்பார் என்று பெருமானால் சொல்லித்தரப்பட்ட சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த இஸ்திகாரை அதிகமாக ஓதிவுறுவோம் குறிப்பாக தினசரி காலையில் ஒரு தடவை மாலையில் ஒரு தடவை ஓதுவோம் வல்ல அல்லாஹ் விடத்திலே உயர்ந்த சொர்க்கத்தை கேட்டு நாடுவோம் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் இந்த நல்ல நா நசீவை இந்த புனிதமான ரமதானின் மூலமாக நம் யாவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக ஒசலாம் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்கூ